வாங்க சிரிக்கலாம்.
இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற பத்து கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் அம்மா பசங்க கடி ஜோக்ஸு.
இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க கடி ஜோக்குள்ளே போகலாம்.
Three two one. First கடி joke. அம்மா அம்மா, ரேஷன் கடையில் அரிசி பருப்பு கோதுமை எல்லாமே போடுறாங்களாமே.
ஏய், உளுந்து போடுறாங்களாடா?
இல்ல இல்லம்மா, உட்காந்துதாம்மா போடுறாங்க. ரெண்டாவது கடி joke.
ஏன்டா தம்பியை உதச்ச? பாவம் அவன் எப்படி அழுகுறான் பாரு.
நீங்க தானம்மா சொன்னீங்க தம்பியை வச்சு பந்து விளையாடுன்னு.
அதுக்கு
அவனை தான் பந்தா வச்சு விளையாடிட்டனே.
போன கடி ஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். ஓடுவான் ஆடுவான் ஒற்றை காலில் நிற்பான், அவன் யாருன்னு. அதுக்கான ஆன்சர் கதவு.
மூணாவது கடி joke. ஏம்மா இந்த மருந்து பாட்டில கையில வச்சுக்கிட்டு தடவிக்கிட்டே இருக்கிறீங்க?
அடே, கால் வலிச்சா இந்த மருந்தை தடவுங்கன்னு டாக்டர் தானடா சொன்னாரு.
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓடும் ஓடும் சங்கிலி, உருண்டு ஓடும் சங்கிலி, பள்ளத்தை கண்டால் பாய்ந்து ஓடும் சங்கிலி, அது என்ன?
நாலாவது கடி joke.
ஏன்டா காலையிலேருந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க?
ஏம்மா, நேற்று நீங்கள் தானே சொன்னீங்க எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவு எடுக்கணும்டான்னு.
ஆமாம், அதுக்கு என்ன?
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
அஞ்சாவது கடி joke.
ராணி, ராணி, நான் செஞ்ச உப்புமா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சொல்லேன்.
என்னம்மா? என்ன வேணும்னு நீங்க என்னை கேட்காமலே செஞ்ச உப்புமா பெரிய தப்புமா.
என்னது உப்புமா தப்பா? உன்கிட்ட கேட்டதே என்னோட பெரிய தப்பு.
நம்ம கடி ஜோக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
ஆறாவது கடி joke. அம்மா, இன்னைக்கு மிஸ் என்னை செம்ம அடி அடிச்சிட்டாங்கம்மா.
நீ என்ன செஞ்ச?
இல்லம்மா, நான் ஒண்ணுமே செய்யலம்மா.
நீ ஒன்றுமே செய்யலைன்னா அவங்க எப்படி உன்னை அடிப்பாங்க?
நிஜமா நான் அவங்க கொடுத்த ஹோம்ஒர்க் எதையுமே செய்யலம்மா. ஏழாவது கடி joke. Mummy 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 mummy.
என்னடா அங்கே சத்தம்?
அம்மா தாகமா இருக்கு, தண்ணி தாங்களேன்.
நீயே போய் எடுத்து குடி.
அம்மா தண்ணி கொடுங்கம்மா.
இதுக்கு மேலே கேட்டால் உன்னை வந்து உத உதன்னு உதச்சிருவேன்டா.
உதைக்க வரும்போது அப்படியே கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்துருங்கம்மா. எட்டாவது கடி joke.
அம்மா அம்மா, ஃபேன் ஏம்மா சுற்றிக்கிட்டே இருக்கு?
தெரியாதேடா.
அதுக்கு அட்ரஸ் தெரியாதாம்மா.
ஒன்பதாவது கடி joke.
ஏன்டா ராகுல் இவ்வளோ வேகமாக ஓடி வர?
அதுவாம்மா, ஒரு சண்டையை நிறுத்திட்டு ஓடி வந்திருக்கேன்.
பரவாயில்லையேடா, யார் சண்டையை நிறுத்த போன?
பாலுவுக்கும் எனக்கும் செம்ம சண்டைம்மா. அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடியே வந்துட்டேம்மா. லாஸ்ட் பத்தாவது கடி ஜோக்கு.
அம்மா அம்மா ஃப்ரெண்டுங்களோட சினிமாவுக்கு போகணும், ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் தாங்களேன்.
என்கிட்ட பத்து பைசா கூட இல்லைடா, ஒழுங்கா ஓடிடு.
சரி சரி, அப்படின்னா நீங்கள் நேற்று பியூட்டி பார்லருக்கு போனீங்கல்ல, அதை நான் அப்பா கிட்ட சொல்லி கொடுக்குறேன் இருங்க.
டேய் டேய் இந்தாடா நூறுரூபா வச்சுக்கோடா.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.